ஒரு கோவிலுக்கு போகணும்னு நம்ம மட்டும் முடிவு பண்ணக்கூடாதுங்க.
காது சொட்டையா கழுவ கூடாதுப்பா.
நம்ம போகிற கூட போகிற அந்த தெய்வமும் நம்மளை வர வைக்கிறணும். அந்த மாதிரி ஒரு கோவிலுக்கு தான் இன்னைக்கு நாங்கள் போயிருக்கோம். செம்ம சூப்பரான தரிசனம், மனதுக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு தரிசனம் தான் நாங்கள் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஆக்சுவலாக எங்கே போனோம்னு நீங்கள் போன வீடியோலேயே தெரிஞ்சிருக்கும். அந்த வீடியோவை பார்க்கலன்னா கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ஆ
பக்தி பரவசமாக பார்த்துடலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆர்விஎஸ்ல மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அப்படியே ஒரு யூட்டர்னு போட்டுட்டு நான் தூங்கிட்டேன். திடீர்னு கண்ணை முழிச்சு பார்த்தா
இல்லடா, முதல்ல பரமாத்தி வேலூர்ரா.
பரமத்தி
இது எது வேற ஏதோ ஊரா? வேலாயுதம் பாளையம்டா.
அது எந்த ஊருன்னே தெரியல.
டிஎன்பி
அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம கார் ஏறினா தூங்குறத தவிர வேற எந்த வேலையும் இல்லை. கண்ணை முழிச்சு பார்த்தா ஈரோடு காவேரியே வந்துருச்சு. இங்க பாருங்க காவேரி.
காவிரி எப்படி ஆறா
எவன்டா டேய் ஆறு அடிச்சுட்டே இருக்கிறான், லெஃப்ட் எடுத்துருடா.
ஆ,
இதுதான் காவேரி. இதுதான் அகண்ட காவேரியா? என்னங்க இவ்வளவு சுருங்கி போயிடுச்சு, வெறும் மணல் மட்டும்தான் தெரியுதுன்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட் பண்ணிட்டு காவேரி மேல நாங்க போயிட்டு இருக்கிறோம். ஈரோடே தாண்டியாச்சு.
நம்ம கோயிலுக்கு போ.
போட்டு வச்சிருக்காங்க.
அப்படின்னு பெருமை.
குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான். என் அப்பன் என் அப்பன்
அவர் மாமா.
அப்புறம் போற வழியெல்லாம் குட்டி குட்டி மலைகள்லாம் தெரிஞ்சுதான்.
இந்த மலை மேலதான் போயிருக்கோம்.
குன்று இருக்கும் இடமெல்லாம் என் அப்பன் குமரன் இருப்பான்னு சொல்லிட்டு வர வர பார்த்தா ஒரு பெரிய மலைக்கோட்டை மாதிரி இருந்தது.
இந்த படத்துல எல்லாம் வரதா நினைக்கிறேன். அந்த படிக்கட்டுல கூட மேல கூட வச்சு.
நாங்க திருச்சி மலைக்கோட்டையை தானே பார்த்துருக்கோம், இந்த மாதிரி ஒரு மலைக்கோட்டையை பார்த்ததே
ஆமாங்க, அது என்ன கோட்டை மாதிரி.
அது வேற கோட்டையா?
இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்தா இதுதான் நாமக்கல்லாமா.
அதுல இந்த மாதிரி தான் படிக்கட்டு இறங்கி
பட் வெயில் எங்களை உருக்கி எடுத்துருச்சு, அந்த அளவுக்கு ஹீட்டு.
நேரம் போடுறமா?
ஆக்சுவலாக கோயம்புத்தூர்காரங்கனாலே குளு குளுன்னு இருப்போம். இந்த வருஷம் நாங்களே கொஞ்சம் அனுபவப்பட்டுட்டோம். பட் இருந்தாலும் நாமக்கல் வந்து ரொம்ப ஹெவியாக எங்களை இது பண்ணிடுச்சு. அப்புறம் நாமக்கல் வந்து முட்டைக்கும் படிப்புக்கும் மட்டும் ஃபேமஸ் இல்லைங்க. ஆஞ்சநேயர் கோயில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்னு உங்களுக்கே தெரியும். அப்புறம் லக்ஷ்மி நரசிம்மர், நாமகிரி தாயார் எல்லாரும் இருக்காங்க. அவங்களையெல்லாம் நம்ம தரிசிச்சிடலாம். அவங்களுக்காக ஒரு துளசி மாலையும் வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறோம்.
ஏன் இப்படி இல்லப்பா, நேரா போய் லெஃப்ட்னாங்க.
போகிற வழியில தான் வந்து நாமக்கல் ஆஞ்சநேயர் இருக்காரு.
இது ஆஞ்சநேயர், இது ஆஞ்சநேயர் கோயில்.
அவரை தாண்டிட்டு ஃபர்ஸ்டாக போய் நம்ம எப்பவுமே நரசிம்மரையும் நாமகிரி தாயாரையும் பார்த்துட்டு அப்புறமா இவரை வந்து பார்க்கலாம். ஆக்சுவலாக இது வந்து பெரிய குடவரை கோயில் தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா.
இந்த கதை தான் விற்கிறாங்க. ஆமாமா,
பெரிய கோட்டை வந்து மேலே இருக்குது, கீழே வந்து கோவில்.
கதை கதை கதை
இங்கே இருக்கிற நாமகிரி தாயார், அப்புறம் லக்ஷ்மி நரசிம்மர் பெருமாள் பேர்.
கதை விற்கிறாங்க, எல்லா பக்கம் விற்கிறாங்க.
இதோட சிறப்பு என்னன்னா, இந்த நாமகிரி தாயார் தான் நம்ம கணித மேதை ராமானுஜரோட குலதெய்வம்னு நான் படிச்சிருக்கேன். அப்புறம் இந்த நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர் வந்து பிரகலாதரோட அப்பா இரண்யகசிபுவை வதம் செஞ்சார் இல்லையா, அப்போ வந்து அந்த ரத்த கரையோடைய தான் நகங்கள் இருக்குமா இங்க இருக்கிற லக்ஷ்மி நரசிம்மருக்கு.
ஆமா,
அப்புறம் அவரோட கோபத்தை தணிக்கிறதுக்கு தான் இங்க வந்து உட்கார்ந்து ஆசுவாசப்படுத்திக்கிட்டாரு அப்படின்னு ஒரு
காது சொட்டையா கழுவ கூடாதுப்பா.
புராண கதை இருக்குது. அப்படிதான் நானும் கேள்விப்பட்டேன். சரியான வெயில், ஓகே, அதையும் தாண்டி உள்ளே போயாச்சு. ஆக்சுவலாக எப்போவுமே பெருமாள் கோவிலுக்கு போனால் ஃபஸ்ட்டு தாயாரை வழிபட்டுட்டு அப்புறம்தான் வந்து பெருமாளை வழிபடணும். நம்மளும் திருப்பதி போனோம்னா எப்போவுமே கீழே இருக்கிற அலமேலு மங்காவை பார்த்துட்டு பத்மாவதி தாயாரை பார்த்துட்டு தான் அப்புறம் மேலே போய் திருவேங்கடவனை நம்ம தரிசிக்கணும். ஆக்சுவலாக இது குடவரை கோயிலுங்கிறதுனால எல்லாம் அந்த கற்கள் பெரிய பெரிய பாறாங்கல்லேருந்து குடஞ்சி எடுத்த மாதிரியே இருக்கும் பாருங்க. அந்த மலை அதுலேருந்து அப்படியே கீழே கோவில், பெரிய மண்டபம் இருக்கு. இங்கே பாருங்க பாதம் இருக்கு, அதையும் கும்பிட்டுட்டு அப்புறம் போய் தாயாரை தரிசிச்சுக்கலாம். ஆக்சுவலாக நாங்கள் மாற்றி தான் தரிசிச்சோம். ஃபர்ஸ்ட்டாக நரசிம்மரை தரிசிச்சுட்டு மறுபடியும் தாயாரை பார்த்துட்டு அப்புறம் மறுபடியும் நரசிம்மரை வழிபட்டோம். இங்கே வந்து என்னன்னா ராமானுஜருக்கு தனியான சன்னதி, அப்புறம் ராமருக்கு தனி சன்னதி, வெண்ணெய் தாலி கிருஷ்ணர் பாருங்க இந்த சன்னதி தான். பட் அதில் எங்களுக்கு இருட்டாக இருந்தாங்காட்டி ஒன்றுமே எனக்கு தெரியல. பட் மம்மு என்ன சொன்னா புக்கு வச்சு சாமி கும்பிட்றாங்க அப்படின்னு சொன்ன அப்படியே. பட் எனக்கு ஒன்றுமே தெரியல, நம்ம கண் பார்வைக்கு அவ்வளோதான் தெரியும். பாருங்க அதையெல்லாம் தரிசிச்சுட்டு நாங்கள் நரசிம்மரையும் தரிசிச்சுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் தான் ஐயோ லக்ஷ்மியும் சாரி நாமகிரி தாயாரையும் வழிபட்டுட்டு தான் அப்புறம் பெருமாளை வழிபடணும்னு மறுபடியும் மறுபடியும் இதுவும் ஒரு சிறப்பு தானே. ரெண்டு மூணு தடவை தரிசிச்சோம்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல. பாருங்க நாமகிரி தாயார் பார்க்கறக்கு அப்படியே அலமேலு மங்கா பத்மாவதி தாயார் மாதிரியே இருப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி நாமம் வச்சு அதான் நாமகிரி தாயார் சூப்பரா இருக்கும். கிரினா மலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனாலதான் நாமகிரி தாயார் சூப்பரான ஒரு தரிசனம். அம்மாவை தரிசிச்சுட்டு அழகா வந்து பூவெல்லாம் முன்னாடி வச்சிருந்தாங்க. எனக்கு எடுத்த எடுப்புக்கே ஒரு தாமரை கிடைச்சது. தாமரையும் ஒரு ரோஜாவும் எடுத்துக்கிட்டு ஒரு செம்பருத்தியும் எடுத்துக்கிட்டேன்.
ரோஜா
ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப மனதுக்கு திருப்தியாக ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனோட சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்தோம்.
இந்த படி.
அவங்களோட திருமஞ்சனம் குங்குமம் எல்லாம் எடுத்து இட்டுக்கிட்டு அப்புறம் மறுபடியும் போய் பெருமாளை தரிசிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு தருவ தரிசனம் பண்ணால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஆ,
திருப்பதிக்கே போனோம்னா ரெண்டு தரிசனம் போடுவோம் மோஸ்ட்லி. நாங்கள் நானும் எங்கள் அக்கா எல்லாம் போனோம்னா ரெண்டு தரிசனம் போடுவோம், திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு வர மாதிரி.
எங்கனாலும் கல் கட்டிடுறாங்க, கல் அடிக்கிறாங்க.
ஓகே, அப்புறம் இங்கே எல்லாமே கற்கள் தான். எல்லாம் எங்கே போனாலும் கல் கிடச்சா அடுக்கி அடுக்கி வச்சுக்கிறாங்க பாருங்க. அதில் மம்மு வேற ஒரு பாறையில் ஏறிட்டு பாட்டு பாடிட்டு இருந்தா.
ஆ,
அப்படி சாமி கோயிலில் வந்து பாடுற பாட்டா இது? அம்மா எனக்கே பயமா இருக்குமா அப்படின்னு. அப்படி பாறைக்கு இது உடஞ்சு விழுந்துருமோ? ஆஹா, எவ்வளோ நூற்றாண்டு காலத்துக்கு மேலே இருக்குது இந்த கோவில்.
அதெல்லாம் எல்லாம் அதெல்லாம் விழுகிற மாதிரி இருந்தா எந்த காலத்துல விழுந்துருக்கோன்னு.
ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த தொன்மையான ரொம்ப பவர்ஃபுல்லான கோவில்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
சரி.
நான் சொன்ன மாதிரி தான் நரசிம்மரை வழிபடுறது வந்து நம்ம நோய் நொடியிலேருந்து தீர்ப்பாரு, கடன் பிரச்சனையிலேருந்து வெளிவர வைப்பாரு. அப்புறம் லக்ஷ்மி தாயாரை நம்ம சொல்லவே வேண்டாம், நம்மளுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை நம்ம கூடவே அனுப்பி வைப்பார் அவரு.
அப்புறம் நல்லா தரிசனம் மறுபடியும் ரெண்டாவது தடவையாக போய் நம்மளும் லக்ஷ்மி நரசிம்மரையும் தரிசிச்சுட்டு திருப்தியாக தரிசனம். நல்லா வெயிலில், உச்சி வெயிலில் பன்னெண்டு பன்னெண்டரையோட நட சாத்திடுவாங்க. ஆக்சுவலாக நாங்கள் பன்னெண்டு பத்துக்கு போய் சூப்பரான ரெண்டு தடவை தரிசனம் பண்ணிட்டு செம்ம சூப்பராக வந்துட்டோம். ஆக்சுவலாக நரசிம்மருக்கு இடது பக்கமோ வலது பக்கமோ பிரம்மாவும் சிவனும் இருப்பாங்க. அது அவர் உக்கரமாக இருக்கிறத தணிக்கிறதுக்காக அவங்க ரெண்டு பேரும் கூடவே இருக்கிற மாதிரியும் ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் அவங்களையும் தரிசிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். நல்லா இருக்கும், செம்ம சூப்பரான ஒரு தரிசனம் தான். நீங்கள் இன்னும் போகலைன்னா போங்க, நல்லா இருக்கும். நல்லா ஒரு பவர்ஃபுல்லான கோவில் தான், நல்ல ஒரு பழமை வாய்ந்த கோவில். அப்புறம் கொடிமரத்தையும் ஒரு வணங்கிட்டு, எப்போவுமே நம்ம சிவன் கோவிலுக்கு போனால் உட்காந்து எந்திரிச்சிட்டு வரணும்னு சொல்லுவாங்க. அதே பெருமாள் கோவில், லக்ஷ்மி, அதாவது இந்த மாதிரி பெருமாள் சம்மந்தப்பட்ட கோவில்களுக்கு போனால் உட்காந்து எந்திரிச்சிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது எதனாலனா நம்ம சிவனை கும்பிட்டுட்டு நம்ம வர்றப்போ நம்ம கூட துணைக்கு பூத கணங்களை அனுப்புவாராமா. அப்போ நம்ம உட்காந்து எந்திரிச்சிட்டு வரப்போ அவங்கள அங்கேயே விட்டுட்டு வர மாதிரி ஒரு ஐதீகம். அப்புறம் இங்கே பாருங்க, இந்த தூண்ல இருந்த ஆஞ்சநேயரும் தரிசிச்சுட்டு அப்புறம் coming back to the point, Lakshmi கோவிலுக்கு இந்த மாதிரி பெருமாள் கோவிலுக்கு போனால் நம்ம கூட துணைக்கு லக்ஷ்மியவே அனுப்புவாராம்மா பெருமாள். இந்தாங்க நீங்கள் கூட போயிட்டு வாங்க சொல்லிட்டு இப்போ நம்ம உட்காந்து எந்திரிச்சிட்டு வந்தால் அவங்கள விட்டுட்டு வர மாதிரி. அதனால மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். பெருமாள் கோவிலுக்கு போனால் உட்காந்து எந்திரிக்காம வரணும்னு சொல்லுவாங்க. அதுக்காக வேற போய் டிஃபன் சாப்பிடக்கூடாதா, எங்கேயும் உட்காரக்கூடாதா, பஸ்ஸில் உட்காந்துட்டு வரக்கூடாதா அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது. நான் சொல்றது கோவிலுக்குள்ள. பாருங்க, இதுதான் ஓவராலா நாமக்கல் நரசிம்மர் நாமகிரி தாயாரோட கோட்டை. அப்புறம் அடுத்ததா வந்து நம்மளோட ஃபேமஸான நாமக்கல் ஆஞ்சநேயரையும் தரிசிச்சுட்டு வந்துடலாம். சில நாங்கள் போனது வந்து பக்ரீத் லீவுன்னு சொன்னோம் இல்லையா, மண்டே போனோம். பாருங்க, அங்கே மார்க்கெட்டில் ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் செந்தூரா அப்படிங்கிற மாதிரி வெறும் செந்தூர் கலர் மா, கேசரி கலருமாண்ணா எல்லாம் ஒன்று தான். கேசரி கலரு செந்தூர கலரு எல்லாம் ஒன்று தான். கதைகளாக இருந்தது மார்க்கெட் ஃபுல்லாக. அப்புறம் கரெக்டாக நான் போய் நிற்கிறேன், திரைய விலைக்கு ஒரு தரிசனம் செம்ம சூப்பராக, என்ன சொல்றது, கூஸ் பம்ப்ஸோட இருந்தது அந்த தரிசனம். அதுவும் இன்னைக்கு வந்து தங்க கவச அலங்காரத்தோட கிரீடத்தோட ராஜ அலங்காரத்தை நாங்கள் தரிசித்தோம். ரொம்ப ரொம்ப மனசுக்கு திருப்தியா இருக்கும். அதாவது நான் தான் சொன்னேனே, நாங்கள் வந்து லாஸ்ட் வீக்கே கிளம்புனது, பட்டு சில பல காரணங்களால போக முடியல. இந்த வாரம் வந்து நினச்சி கூட பார்க்கல, பட் டக்குன்னு நைட்டு முடிவெடுத்து காலையில கிளம்பிட்டோம். அப்புறம் அர்ச்சனை பண்ணுன்னு தான் செம்ம காமெடியா இருந்தது.
ரவிக்குமார் திருவாதிரை,
ரவிக்குமார் திருவாதிரை நட்சத்திரம், நிதிஷ்குமார் அனுஷா, சுராஜ் அனுஷா, சதயா, விஜயலட்சுமி சதயா, ஸ்ரீ விஜயலட்சுமி ஜாதி
நிதிஷ்குமார் அனுஷம், சுராஜ் சதயம், சதயம், விஜயலட்சுமி சதயம், ஸ்ரீ விஜயலட்சுமி ஜுவல்லர்ஸ், ஜுவல்லர்ஸ், ஜுவல்லர்ஸ்,
கோடான கோடி லாப விருத்தம் தங்கம் மூட்டை மூட்டையா கட்டி கட்டியா கட்ட வேண்டும். ஆஞ்சநேயரும் பிரார்த்திக்கிறோம்.
நான் ரெண்டு மூணு வாட்டி விஜயலட்சுமி ஜுவல்லர்ஸ் அப்படின்னு கடை பேர் சொல்லவும் அவர் நிறையா தங்கம், நகை, பணம் எல்லாம் சே ஆஞ்சநேயரை நாங்களும் வேண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாரா. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. திடீர்னு ஒருத்தவங்க வாயிலிருந்து அந்த மாதிரி வருது இல்லையா, அது சந்தோஷம். அப்புறம் வாயு புத்திரன் நம்ம வேண்டிக்கிறது நம்மளோட வாகனங்களோட பாதுகாப்புக்கு, நம்மளோட டிராவலிங்க்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. அதனால நம்மளோட கார் சாவியும் கொடுத்து அவரோட பாதத்துல வச்சு எடுக்கிறோம். எலும்புச்சம்பளம் தவறுச்சு. ஆக்சுவலாக அவர் அதையும் சொல்றாரு, உங்களுக்கு தான் லாபம் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து எதேச்சையா நடக்குதா என்னன்னு தெரியல.
சும்மா சொல்லுவாங்களா? அந்த வார்த்தை அங்கிருந்து வரணும்னு இருக்குல்ல. ஆ, சும்மா சொல்லுவாங்களா எல்லாரும்? ஒரு ஒரு வார்த்தைக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்கும்.
அப்புறம் நல்லா சூப்பராக ஒரு தரிசனம் பண்ணிட்டு இந்த மம்மு தான் உருட்டு உருட்டு நல்லா உருட்டு கமெண்ட் பண்ணிட்டு இருந்தா. அப்படி நம்பினவங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, நம்பாதவங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்ற மாதிரி தான். அப்புறம் புளியோதரையான ஒரு புளியோதரையை பிரசாதமாக வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் அடுத்ததாக எங்கே கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருந்தோம். இந்த மேலே இருந்த படங்கள்லாம் சூப்பர் சூப்பராக அழகாக கலர்ஃபுல்லான ஓவியங்களாக இருந்தது, நல்லா இருந்தது. அப்புறம் சைடில் ஃபுல்லாக பெருமாளோட பத்து அவதாரங்கள், மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மம், வாமனம். அப்புறம் இந்த சைடில் வந்து இந்த சைடு அடுத்தது வந்து பரசுராமர், ராமர், பலராமர், அப்புறம் கிருஷ்ணர், கல்கி, அப்புறம் கடைசியாக ஆஞ்சநேயர் வச்சு முடிச்சிருந்தாங்க. அழகா இருந்தது அந்த படம் ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக சூப்பர்பான ஒரு தரிசனம் பண்ணி கிளம்பிக்கலான்னு பார்க்குறப்ப மறுபடியும் ஸ்க்ரீன் போட்டுட்டாங்க.
சரி,
அப்புறம் சரி அடுத்த அலங்காரம் பண்ணுறாங்களா இல்லையான்னு என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணி பார்த்தோம். மறுபடியும் ஒரு தரிசனம் பார்த்துட்டு ரெண்டு தரிசனமும் கிளம்பிட்டோம்.
கிளம்பி ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்.
ஓகே, சூப்பராக உங்களுக்கும் நான் வந்து நரசிம்மர், நாமகிரி தாயார், நாமக்கல் ஆஞ்சநேயரோட தரிசனத்தை இந்த வீடியோவில் காட்டிட்டேன். ஓகே, எனக்கும் ரொம்ப மன நிறைவோடு இருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம இன்னொரு கோவிலுக்கும் போக போகிறோம். அது எங்கன்னு அடுத்த வீடியோவில் சொல்லிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணிடலாம். Thank you for வாட்சிங்.